சமீப ஆண்டுகளாகவே வாய் புற்றுநோயினுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இதற்கான காரணம் என்ன, அதன் அறிகுறிகள் என்ன, வாய் புற்றுநோய் ஏற்பட்டால் அதற்கான சிகிச்சைகள் என்ன என்பது குறித்து விளக்குவதற்காக நம்மிடையே கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையினுடைய வாய் மற்றும் முக சீரமைப்பு துறையினுடைய தலைவர் சேதுராஜன் இருக்கிறார். அவருடன் கேட்கலாம். சார் வணக்கம். கடந்த சில ஆண்டுகளாகவே வாய் புற்றுநோயினுடைய பாதிப்பு அதிகரிச்சிட்டு இருக்கு. இதற்கான முக்கிய காரணம்னா என்ன சொல்லலாம் சார்?
வாய் புற்றுநோய் அதிகமாக இப்போ ஓரல் கேன்சர்னு சொல்லக்கூடிய இன்சிடென்ட் ரேட்டு இப்போ இந்தியாவில் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸு இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாக இப்போ இருக்கிறது. ஓரல் கேன்சர் வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதை 6Sன்னு சொல்லுவோம். Smoking, spirit, alcohol, sharp tooth, அது மட்டும் இல்லாமல் செப்சிஸு, சம் சிண்ட்ரோம் கேசஸ், இதுலேயும் கூட ஓரல் கேன்சர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ஜெனட்டிக் ரீசனும் இருக்குது ஓரல் கேன்சர் வருது. ஆனால் 90% ஆஃப் பீப்புளுக்கு எதனால ஓரல் கேன்சர் வருதுன்னு பார்த்தோம்னா, ஸ்மோக்கிங் ஹேபிட், டொபாக்கோ சூவிங், இதனால தான் ஓரல் கேன்சர் வருது.
இப்போ ஓரல் கேன்சர் வருவதற்கான முக்கிய காரணம் டொபாக்கோன்னு சொல்கிறோம். டொபாக்கோ சாப்பிடும் பொழுது வரக்கூடிய அந்த கேன்சரை பார்க்கும் பொழுது அதே ஈக்குவலாக பெண்களுக்குமே அல்லது இந்த புகைப்பழக்கம் இல்லாத நபர்களுக்குமே வாய் புற்றுநோய் ஏற்படுகிறதுன்னு மருத்துவ குறிப்புகள்லாம் சொல்லுது. அவர்களுக்கு என்ன மாதிரியான காரணம் இருக்கும் சார்?
இதுக்கு பெண்களுக்கும் இது அதிகமாகிடுச்சு. என்ன காரணம்னா, அவங்க ஸ்மோக்கிங் ஹேபிட் இல்லாட்டினாலும் டொபாக்கோ சூவிங் ஹேபிட் இருக்குது, பான் சூவிங் ஹேபிட் இருக்குது, ஹார்ன்ஸ் போடுறது, இது மாதிரி காரணங்கள்னால அவங்களுக்கு வாய் புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்குது. இது ஒரு ரீசன். ரெண்டாவது, அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்டு இல்லை அவங்க வீட்டில் வேறு யாராவது ஸ்மோக் பண்ணுவாங்க. அவங்க வந்து பேசிவ் ஸ்மோக்கராக இருப்பாங்க. பேசிவ் ஸ்மோக்கராக இருக்கும்போது அவங்களுக்கும் கேன்சர் வர தன்மை நார்மல் பேஷண்ட்டோட அதிகமாக இருக்கும்.
இந்த வாய் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அந்த அறிகுறிகள்னா என்ன சார்? ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே தெரியாமல் இருந்து முத்தின நிலையில தான் அவங்க மருத்துவமனைக்கு வராங்க. அதற்கான அறிகுறி என்ன இருக்கும் சார்?
ஃபஸ்ட்டு அறிகுறிகள்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்களுக்கு ஜென்ரலாக ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் நாள் கழித்து ஒரு ரெட்னஸ் மாதிரி வரலாம், அல்சர் வரலாம். அது பெயின்லெஸ்ஸாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time அது பெயின்லெஸ்ஸாக இருக்கும். எந்த ஒரு அல்சருமே 3 வாரத்துக்கு மேலே இருந்ததுன்னா ஹைலி சஸ்பீசியஸ் கேன்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்க 3 வாரம் அவங்க ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக், பெயின் கில்லரோ ஒரு ஜெல்லோ அப்ளை பண்ணுங்க, அதுக்கும் ஆறாமல் இருந்ததுன்னா அது கேன்சராக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் வாயை நீங்கள் ரெகுலராக எக்ஸாமின் பண்ணிக்கலாம். ஏதாவது அல்சர் இருக்கா, ரெட்னஸ் இருக்கா, ஸ்வெல்லிங் இருக்கான்னு. எப்படி பண்ணான்னா, ஃபஸ்ட்டு அப்பர் லிப்பை பார்க்கலாம். உங்களது உதடு, நாக்கு, நாக்குக்கு கீழே உள்ள பகுதி ஃப்ளோர் ஆஃப் the மவுத்துன்னு சொல்லுவோம். பற்களை சுற்றி உள்ள கம், ஜிஞ்சைவா, அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மேல் தாடையில் உள்ள ஒரு பகுதி ஹார்ட் பேலட்னு சொல்லுவோம், அதை பார்க்கலாம். சாஃப்ட் பேலட், இந்த ரீஜன் எல்லாத்தையும் நீங்களே செக் பண்ணிக்கலாம். செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெக்கில், அதாவது கழுத்து பகுதியில் ஏதாவது கட்டி இருக்கான்னு செக் பண்ணுங்கள், நெறி கட்டி இருக்கான்னு. அப்படி இருந்தாலும் அது கேன்சருக்கான அறிகுறிகளாக இருக்கும்.
இப்போ வாய் கேன்சர் அப்படின்னு சில அறிகுறிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். எத்தனை முறை மாதங்களுக்கு ஒரு முறை நம்ம பரிசோதனை செஞ்சுக்கணும்? இருதய பரிசோதனை ஆண்டுக்கு ஒரு முறை பண்ணுறோம். அந்த மாதிரி வாய் பரிசோதனை எந்த அளவுக்கு பண்ணிக்கிறதுக்கு ஒரு தேவை இருக்குது சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா வாய் புற்றுநோய் யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் எல்லாருமே என்னென்னா ஒரு கட்டி வந்ததுக்கப்புறம், ஒரு அல்சர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்ப்பாங்க மருத்துவர்களை. ஏன் அப்படின்னா நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் நம்ம பாடியில் மோஸ்ட் நெக்லெக்டட் பார்ட்டு, நம்ம அதை கண்டுக்காமல் இருக்க ஒரே ஒரு பகுதி எதுனா நம்ம வாய் தான். ஆனால் நம்ம வாய் தான் ரொம்ப முக்கியமானது நம்ம உடல், நம்ம பேசுகிறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே. ஸோ நீங்கள் இயர்லி ஒன்ஸ், எப்படி monthly once, 3 months once BP sugar பார்க்குறீங்களோ, இயர்லி ஒன்ஸு உங்களுடைய பல் மருத்துவரோ இல்லை பொது மருத்துவரோ பார்த்து உங்கள் வாயை செக் பண்ணிக்கிறது, ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு சார். எண்ணெய் வித்துக்கள் மூலமாக செய்யக்கூடிய தின்பண்டங்கள்லாம் அதிகமாயிருச்சு. அதன் மூலமாக புற்றுநோய் வருது, ஜங்க் ஃபுட்ஸ்னால புற்றுநோய் வருதுன்னு நிறைய மருத்துவர்கள்லாம் சொல்கிறோம். வாய் புற்றுநோய் ஏற்படுவதற்கு இந்த உணவு பழக்க வழக்கம் ஏதேனும் பாதிப்பு ஏற்படுத்துதா?
கட்டாயமாக பேஷண்ட்டு ஸ்மோக் பண்ணுறாங்க, அவங்க காரமாக சாப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான தன்மை 50 to 60% அதிகம். நார்மலாக ஸ்மோக் பண்ணுறவங்களோட இன்னும் ஸ்பைசி ஃபுட்டு, காரமாகவும் ஆல்கஹாலும் அவங்கள சேர்த்து சாப்பிடும்போது கேன்சர் வர தன்மை அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், காரத்தை கம்மி பண்ணிக்கணும்.
இந்த ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்னு நம்ம சொல்கிறோம். இந்த வாய் கேன்சருக்கு எத்தனை ஸ்டேஜ் இருக்குது? ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் என்ன மாதிரியான பாதிப்புகள் அவங்களுக்கு இருக்கும்? எந்த ஸ்டேஜுக்குள்ளர மருத்துவமனைக்கோ மருத்துவமனைகளையோ நாடுனா அவர்களை நம்ம குணப்படுத்த முடியும் சார்?
இதில் வந்து ஒரு 4 ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனால் 5 ஸ்டேஜ் சொல்லலாம். Stage 0, stage 1, stage 2, stage 3, stage 4. இந்த 3 and 4 வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே கஷ்டம். பண்ணலாம், ஸ்டேஜ் 3, 4லேயும் குணப்படுத்த முடியும். ஆனால் அவங்களுடைய சர்வைவல் ரேட்டு லெஸ் தென் 50% கம்மியாயிடும். இதே ஸ்டேஜ் 0, 1, 2 வரைக்கும் கூட அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு சரியான சிகிச்சை கொடுத்தா அவங்களோட சர்வைவல் ரேட்டு மோர் தென் 85% இருக்கும். So early diagnosis it's very important to treat oral cancer.
இந்த வாய் கேன்சர் அப்படின்னு சொல்லும் பொழுது பற்கள், அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, நாக்கு, நாக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதின்றோம். இதை கடந்து சுவாச பாதை, வயிறு இது போன்ற பகுதிகளுக்கும் பாதிப்பு பரவுமா சார்?
சான்சஸ் இருக்குது. அது ஃபீல்டு கேன்சரேஷன் சொல்லுவோம். நம்ம வாயில் இருக்குது, த்ரூ சாஃப்ட் இது ரெட்ரோமோல நம்மளோட நாக்கில் கேன்சர் வரலாம். அது கேன்சர் வரும்போது அது த்ரோட்டுக்கும் நம்ம பரவும். த்ரோட்டுக்கு போகும்போது ஈசோஃபேகஸ்க்கும் பரவும். இது மாதிரி டிஸ்டன்ட் மெட்டாஸ்டேசிஸும் நடக்கலாம் பேஷண்ட்ஸுக்கு. ஸோ இந்த ஓரல் கேன்சர் அந்த இடத்துல மட்டும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மற்ற இடத்துக்கும் பரவக்கூடிய தன்மை நிறையா இருக்குது.
இப்போ பொதுவாக ஒரு மருத்துவராக புகையிலை பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இல்லாத நபர்களுக்கும் வாய் புற்றுநோயை தடுப்பதற்கான ஒரு முக்கிய ஒரு விழிப்புணர்வாக ஒரு அட்வைஸாக என்ன சொல்லலாம் சார்?
நீங்கள் ஒரு அட்வைஸ் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் டொபாக்கோ சூவிங்கை கட்டாயம் ஸ்டாப் பண்ணி ஆகணும். அது ஸ்மோக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பான் சூவிங், ஹான்ஸு, இது எது எல்லாத்தையும் கட்டாயமாக நீங்கள் ஸ்டாப் பண்ணியே ஆகணும். நீங்கள் அது மாதிரி ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் இம்மிடியட்டாக உங்கள் மருத்துவரை அணுக வேண்டும். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்துருச்சு, வெல்ஸ்கோப்புன்னு வந்துருச்சு. அந்த வெல்ஸ்கோப் மூலியமாக நம்ம இயர்லி ஸ்டேஜிலே கேன்சரை ஐடென்டிஃபை பண்ண முடியும். சிம்பிள் டெஸ்ட், ஒரு லைட் பாஸ் பண்ணும்போது அந்த செல்லு பிளாக்காக இருந்ததுன்னா கேன்சர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஸ்டேஜில் ஒரு ப்ரஷ் பயாப்சி பண்ணுவோம். அந்த பயாப்சி பண்ணதில் அனப்ளாய்டு செல்ஸு இருந்ததுன்னா அவங்களுக்கு கேன்சர் தன்மை இருக்குன்னு அர்த்தம். ஃபேஸ் 3ல் வந்து பார்த்திங்கன்னா பயாப்சி பண்ணுவோம். பயாப்சி பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா உடனே சர்ஜரி பண்ணுவோம். நார்மல் சிம்பிள் சர்ஜரி பண்ண உடனே அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடும். அவங்களோட சர்வைவல் ரேட்டு பார்த்திங்கன்னா நியர்லி மோர் தென் 80% இருக்கும்.